Coimbatore ரேஸ்கோர்ஸில் அமைந்துள்ள C S I திருமண்டல அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை குறிப்பிடத்தக்க நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. C S I Kovai திருமண்டலத்தின் புதிய பேராயராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பேரூர் திரு பிரின்ஸ் கால்வினை திமுக மாநில தீர்மான குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது கார்த்திக் புதிய பேராயருக்கு தனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். C S I Kovai திருமண்டலத்தின் வளர்ச்சிக்காகவும் சமூக சேவைக்காகவும் புதிய பேராயர் பிரின்ஸ் கால்வின் சிறப்பாக பணியாற்றுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த சந்திப்பில் தேவாலய நிர்வாகிகள் மற்றும் திமுக கட்சியினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு புதிய பேராயருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். C S I Kovai திருமண்டலம் நீண்டகால பாரம்பரியத்தை கொண்ட மத அமைப்பாகும். இந்த திருமண்டலத்தின் புதிய பேராயராக பிரின்ஸ் கால்வின் தேர்வு செய்யப்பட்டுள்ளது கிறிஸ்தவ சமூகத்தினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத ஒற்றுமை மற்றும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் இந்த சந்திப்பு அமைந்தது. திமுக கட்சி எப்போதும் அனைத்து மதத்தினரையும் மதிக்கும் கொள்கையை கொண்டுள்ளது என்பதை இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டுகிறது.